Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. மாற்றம் மாற்றம் மாற்றம், இப்படி மாற்றம் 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 அப்படின்னு சொல்லி தான் பாருங்க தமிழ்நாட்டில் இப்போதைக்கு ரெண்டு கட்சி தங்களை தாங்களே நாங்கள் தான் முதன்மை சக்தி என்று ஒவ்வொருத்தரும் கிளைம் பண்ணிக்கிறாங்க. அப்படி தங்களை தாங்களே நாங்கள் தான் முதன்மை சக்தின்னு மாத்தி மாத்தி சொல்லினுக்கிற இவங்க என்னத்தை மாற்றம் கொண்டு வர போறாங்க அப்படின்னு தான் பாருங்க ஒட்டுமொத்தமா இந்த காணொலிக்குள்ள பார்க்க போறோம் ஆதாரப்பூர்வமாக. அதற்கு முன்பாக நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலிக்குள்ள போயிடுவோம். நாமம் இருக்கு இல்லைங்களா, இந்த நாமத்தை குறித்து ஒரு பொருத்தமான வசனம் ஒண்ணு இருக்கு.
நீ நாமம் போட்டதோட நிறுத்திக்க, எனக்கு நாமம் போடாத.
கண்டிப்பா நம்ம நாமம் போடுறதோடு நிறுத்திக்கணும், அடுத்தவங்களுக்கு நாமத்தை போடணும்னு நினைக்கக்கூடாது. அதுவும் ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டில் இருக்கிற கோடிக்கணக்கான மக்களுக்கு நாமத்தை போடணும்னு நினைக்கவே கூடாது. எதுவா தோ இதாங்க
இன்னொன்னு சொல்றார், அண்ணா திமுக பாரதிய ஜனதா கூட்டணியில ஆட்சியில பங்கு கொடுப்பாங்கன்னு. திரு ஸ்டாலின் அவர்களே, நாங்க ஒன்னும் ஏமாளி அல்ல. அண்ணா திமுக பெரும்பான்மை இடங்களிலே வெற்றி பெற்று தனி பெரும் ஆட்சி அமைக்கும்.
பாத்தீங்களா, நம்ம அடிக்கடி சொல்லுவோம் இல்லைங்களா, கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லைன்ட்டு, அதை நிரூபிக்கிறார். எப்படிங்க கொஞ்சம் கூட மனசாட்சின்றதே இல்லாம பட்ட பகல்ல மைக்குக்கு முன்னாடி கேமரா ஓடிட்டு இருக்கு இப்படி பேசுறாரு.
எங்களுக்கு கூட்டணி வேணும்னா வேணும், வேண்டாம்னா வேண்டாம், எதை பத்தியும் கவலைப்படல. உன்னை போல வாரிசுக்கு ஆட்சி வருவதற்கு நாங்க துடிக்கல, மக்கள் விருப்பம், அதை நாங்க நிறைவேற்றுவோம்.
இவங்களை நம்பாதீங்க, ஊரை ஏமாத்துறாங்க. இப்பொழுதும் அதிமுக பிஸ்கெட் ஜேபி கட்சிகளுக்கு இடையே கள்ள கூட்டணி தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது என்று முதல்வர் அவர்கள் சொல்லும் போதெல்லாம் இல்லவே நம்பாதீங்க, மக்களை ஏமாத்தி ஓட்டு வாங்குவதற்காக இப்படி பொய் பேசினுக்காரு, நாங்கெல்லாம் கள்ள கூட்டணிலாம் இல்லைங்க, நாங்க பிரிஞ்சிட்டோங்க அப்படின்னு சொன்னதே இவங்க தான்.
அப்பொழுது சூழ்நிலையின் காரணமாக கூட்டணி வைத்தோம். அதே நேரத்தில் கொள்கை என்று வருகின்ற பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொள்கைக்குத்தான் முன்னுரிமை கொடுக்கும். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமல்ல, அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் பிஜேபி கட்சியுடன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி இல்லை என்பதை தெளிவுபடுத்துகிறேன்.
முதல்வர் சொன்னது பொய்யுங்க, நாங்க சொல்றதுதான் உண்மைங்கன்னு அடிச்சு சத்தியம் பண்ணி சொல்லிட்டு கடைசியில் பாருங்க இன்றைக்கு 2026 கூட்டணி சேர்ந்துட்டாங்க. கூட்டணியை வைத்து கொண்ட பிறகு இந்த கூட்டணி ஆட்சியில் பங்குன்ற ஒரு விஷயத்த சொல்லல. அன்றைக்கு அறிவித்த அந்த மேடையிலேயே பாருங்க, பிஸ்கெட் ஜேபி கட்சியும் அதிமுக கட்சியும் ரெண்டு பேரும் இணைந்துதான் தமிழ்நாட்டுல கூட்டணி ஆட்சி அமைக்க போறோன்ட்டு அமித்ஷா அவர்கள் தெளிவா பிரஸ் மீட்ல சொன்னாரு. இது குறித்து ஆளுமை இபிஎஸ் அவர்கள்கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொன்னாருங்க, அப்படியெல்லாம் அவர் சொல்லவே இல்லைங்க, சும்மா இந்த வித்தையெல்லாம் காட்டாதீங்க, வேற எங்கேயாவது இந்த வித்தையெல்லாம் காட்டுங்கன்னு சொல்லி மறுத்தாரு.
கூட்டணி அரசுன்னு சொல்லவே இல்லை. நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு ஏதோ ஏதோ வித்தையெல்லாம் காட்டுறீங்க. தயவு செய்து இந்த வித்தையெல்லாம் விட்டுருங்க.
நீங்களா கற்பனை பண்ணிக்கிறீங்கன்னு அடுத்தவங்க மேல பழிய போட்டாரு. ஆனால் அமித்ஷா அவர்கள் மறுபடியும் பாருங்க தமிழ்நாட்டுக்கு வந்த சமயத்தில் இல்லை கூட்டணி ஆட்சி தான் அடிச்சு சொன்னாரு. அது போதாதுன்ட்டு இன்டர்வியூ கொடுக்கும் போதும் ஆமா கூட்டணி ஆட்சி தான்ட்டு மீண்டும் உறுதிப்படுத்தினார். சொல்றது பிஸ்கெட் ஜேபி கட்சி அமித்ஷா அவர்கள் கூட்டணி ஆட்சி தான் 2026 ஓட்டு போட்டு எங்களை தேர்ந்தெடுக்கிற பட்சத்தில் நடக்க போகுதுன்ட்டு. இதுல முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எங்க வந்தாரு? இவங்க சொல்றத மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறார் அவரு. ஆனா பாருங்க, திரும்ப திரும்ப தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றுவதற்காக கூட்டணி ஆட்சி நடக்க போகுது, ஆட்சியில பங்கு பெற போகிறார்கள் என்று ஸ்டாலின் அவர்கள் சொல்வதாக சொல்றாரு.
இன்னொன்னு சொல்றார், அண்ணா திமுக பாரதிய ஜனதா கூட்டணியில ஆட்சியில பங்கு கொடுப்பாங்கன்னு. திரு ஸ்டாலின் அவர்களே, நாங்க ஒன்னும் ஏமாளி அல்ல.
ஒரு பக்கம் அவர் சொல்றாரு இல்லைங்களா, ஸ்டாலின் அவர்கள் தான் ஊரை ஏமாத்தினுக்காரு கூட்டணி ஆட்சின்னு சொல்லி. இதை பாருங்க அப்பா,
கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது அதிமுக தலைமையை தொடர்ந்து ஒரு நெருடலுக்கு உள்ளாக்குது. தேர்தல் முடிகிற வரை அதை கொஞ்சம் தடுத்துக்கலாம்.
ஆனா இதுல நெருடல் அப்படின்னு இல்லைங்கன்னா, நான் இன்னைக்கு ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டராக நின்று கொண்டிருக்கின்றேன். அவர் ஒரு முறை அல்ல, தினமலர் பத்திரிகையில, தினத்தந்தி பத்திரிகையில, இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையில மிக தெளிவாக சொல்லிய பிறகு ஒரு தொண்டனாக என்னுடைய கருத்தை மாற்றிக்கொண்டு கூட்டணி ஆட்சி இல்லை நான் சொன்னா, கூட்டணி ஆட்சி இல்லை நான் சொன்னா, நான் இந்த கட்சியில தொண்டனாக இருப்பதற்கு எனக்கு தகுதி இல்லைன்னு அர்த்தம்.
அவர் யாரை குறிப்பிட்டு குறிவைத்து சொல்றாரு தெரியுங்களா? இப்ப இருக்கிற அவங்க கட்சியோட கரண்ட் தலைவர் 4 கோடியார் அவர்களை குறிப்பிட்டு சொல்றாரு.
ஆனா என்னுடைய தலைவர் பேசிய கருத்தை நான் ஸ்டாண்ட் பண்ணலினா ஒரு பிஜேபி தொண்டனாக தலைவனாக இருப்பதற்கு தகுதி இல்லாத நபராக நான் இருக்கின்றேன் என்றுதான் பொருள்.
சரி, தற்குறி மலை இதை போல சொன்னதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சு சொல்ல வேண்டியதுதானே? ஏங்க அவர் என்னங்க இந்த கட்சியில தலைவரே இல்லை, அவர் யாருங்க சொல்றதுக்கு? அவர் எதுக்கு சொல்றாரு? அவருக்கு இதுக்கு எந்த சம்பந்தம் இல்லை, தூக்கி வெளியே போடுங்க அவருன்ட்டு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். இபிஎஸ் அவர்களை டைரக்டா அவர் பேரை அட்டாக் பண்ணி சொல்ல மாட்டாரு, அவரை குறித்து எதுவும் பேச மாட்டாரு. ஏற்கனவே ஒரு முறை பேசி நல்லா வாங்கி கட்டிக்கினாரு.
எடப்பாடி பழனிசாமி என்கின்ற தற்கொலைக்கு எந்த விதமான அதிகாரம் கிடையாது. தூக்கி எறியப்படுவீர்கள். 2026 சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு 4வது இடம் கூட கிடையாது.
டைரக்டா எடப்பாடி பழனிசாமி அவர்களை தற்குறின்னு சொல்லியே சொல்லியிருக்காருங்க. நம்மளாவது பாருங்க, வார்த்தைக்கு வார்த்தை அவரை குறித்து பேசும்போது ஆளுமை ஆளுமைன்னு மரியாதை கொடுத்து பேசுறோம். ஆனா அவர் பாருங்க தற்குறின்னு சொல்றாரு. சரி, இதையெல்லாம் எதற்காக தாங்கி கொண்டு இவ்வளவு பாரத்தை சுமந்து கொண்டு கூட்டணியோடு சேர்த்து வைத்துக் கொண்டிருக்கிறார்? மாற்றத்தை உருவாக்குவதற்கு. இப்போ ஓட்டு வாங்கி, ஒருவேளை மக்கள் ஓட்டு போடுற பட்சத்துல ஓட்டை வாங்கி ஜெயிச்சு ஆட்சியில உட்கார்ந்து பங்கு போட்டு ஆட்சி நடத்தி கொண்டு வருகிற மாற்றம்லாம் ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்போ உங்களுக்குள்ள முதல்ல, அதாவது பாருங்க, பிஸ்கே ஜேபி கட்சிக்குள்ள என்ன மாற்றம் வந்தது? ஏன்னா இதற்கு முன்பாக நான் யாரால தோத்தேன்? சிறுபான்மையினர் ஓட்டு ஒட்டுமொத்தமா இழப்பதற்கு காரணமாக இருந்ததே பிஸ்கே ஜேபி கட்சி தான் சொல்லி ஜெயக்குமார் அவர்கள் சொன்னாரு.
என் தொகுதியில் ராயபுரத்துல 40,000 சிறுபான்மையின மக்கள், 40,000 ஓட்டு இஸ்லாமியர், கிறிஸ்தவர்கள். எம்எல்ஏ கோபம் கிடையாது. தமிழ்நாடு முழுக்க பாத்தீங்கன்னா 2019 சரி 2021 சரி நாங்க தோத்தது பிஜேபியால, பிஜேபியால, பிஜேபியால.
சொன்னாருங்களா? இப்ப இதுல என்ன மாற்றம் வந்திருக்க போகுது? இப்போ பிஸ்கெட் ஜேபி கட்சி கூட சேர்ந்ததால சிறுபான்மையினர் ஓட்டை இழந்துட்டோன்ட்டு ஓப்பன் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. இப்போ மறுபடியும் பிஸ்கெட் ஜேபி கட்சியோட இணையற பட்சத்துல அதே மாதிரிதான் நடக்கும். சிறுபான்மையினர் ஓட்டை இழக்க வேண்டிய சூழ்நிலை வரும். ஆமா வரும். அதற்காகத்தான் சிறுபான்மையினர் ஓட்டு எங்களுக்கு விழாதுன்னு தெரிந்து கொண்டுதான் பெரும்பான்மையினர் ஓட்டை கவர்வதற்காக வட மாநிலங்கள்ல மோடி அவர்கள் இருந்து ஒட்டுமொத்தமா எல்லாருமே இந்த கோவில் மதம்ன்ற ஒரு விஷயத்தை கையில எடுத்து உருட்டுற மாதிரியே நாங்களும் இங்க அவர்கள் வழியில் நடந்து கோயில் பிரச்சனை கையில எடுக்கிறோம். என்னப்பா இது?
கண்ணு உறுத்துது, கோயிலை கண்டாவே கண்ணு உறுத்துது.
அது இருக்கிற பணத்தை எல்லாம் எடுத்து கல்லூரி கட்ட ஆரம்பிக்கணும், கல்லூரி கட்ட ஆரம்பிக்கணும்.
இப்படி சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளை போல நாங்க சொல்லிக் கொடுக்குற மாதிரி பண்ணுங்க, பெரும்பான்மையினர் ஓட்டு எங்களுக்கு அங்க விழுற மாதிரி இங்கேயும் உங்களுக்கு விழணும் சொல்றதை அப்படியே எடுத்து ஜெராக்ஸ் பண்ணி பேசுறாரு. ஆனா பாருங்க, தமிழ்நாட்டுல என்றைக்காவது மதத்தை பார்த்து ஓட்டு போட்டிருக்காங்களா? போடல. ஆனா இப்ப நாங்க போட வைக்கிறோம் அப்படின்னு இறங்கியிருக்காங்க. எதுக்காக? மாற்றம் கொண்டு வருவதற்காக. எல்லாம் அப்படியே இருந்தா எப்படிங்க? புதுசு புதுசா மாற்றம் கொண்டு வரணும்னு சொல்லி ரெண்டு கட்சி இப்போதைக்கு தமிழ்நாட்டுல மிகப்பெரிய அளவுல ஒன்று இருக்காங்க. ஒண்ணு வாரிசு நடிகர், நான் தான் தமிழ்நாட்டுல முதன்மை சக்தின்னு அவருக்கு அவரே கிளைம் பண்ணிக்கிறாரு. இன்னொன்னு நம்ம ஆளுமை இபிஎஸ் அவர்கள் நாங்க தான் முதன்மை சக்தின்னு சொல்லி அவர் கிளைம் பண்ணிக்கிறாரு. இவங்க ரெண்டு பேருமே தாங்கள் தான் முதன்மை சக்தின்னு சொல்லி இந்த மாற்றம் கொண்டு வர போறோம்னு சொல்ற இவர்களுக்குள்ளவே எந்த ஒரு மாற்றமும் இல்லை. உதாரணத்துக்கு நேற்றைக்கு முன்தினம் திருவாரூரில் நடந்த சம்பவம், எடப்பாடி பழனிசாமி அவர்களை வரவேற்பதற்காக வைக்கப்பட்ட பேனர் சரிந்து விழுந்து ஒருவர் படுகாயம் அடைஞ்சிருக்காரு. 2019ஆம் ஆண்டில் நடைபெற்ற ஒரு பேனர் சம்பவம் ஞாபகம் இருக்கு இல்லைங்களா? இதே ஏடிஎம்கே அதிமுக கட்சி வைத்த பேனர் ஒன்று சரிந்து விழுந்து சுபஸ்ரீ என்கின்ற ஒரு பெண் ஸ்பாட்லயே பாருங்க விபத்துக்குள்ளாகி இறந்து போயிடுறாங்க. உடனே பாருங்க, அன்றைய தினம் முதல்வராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள், ஐயோ என்ன கொடுமை இது, எங்கள் கட்சி வைத்த பேனர் ஒன்று சரிந்து விழுந்து ஒரு உயிரை பலி வாங்கி விட்டதா, என்ன கொடுமை சரவணன் இதுன்னு உணர்ச்சி வசப்பட்டு பொங்கி இனிமேல் பேனர் யாராவது வைத்தால் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். யார் மேலங்க? பேனர் வைக்கிற கட்சி மீதா? அந்த கட்சிக்கு பேனரை யாரு பிரிண்ட் பண்ணி கொடுக்குறாங்களோ அந்த பிரிண்டிங் பிரஸ் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் ஆர்டர்லாம் பாஸ் பண்ணாரு. ஆனா பாருங்க, வழக்கம் போல ஆர்டர் பாஸ் பண்ணதோட நிறுத்தி அப்படியே ஒரு ஓரமா வச்சுட்டு பாஸ் பண்ண ஆர்டர் இவங்களே காத்துல பாருங்க பாஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்ச நாட்கள் கழித்து இவங்களே ஆட்சியில் இருக்கும் பொழுது இவங்க கட்சி அதிமுக கட்சி பேனர் வைக்க ஆரம்பிச்சாங்க. 2021 தேர்தல் பிரச்சார சமயத்தின் போது கூட பாருங்க, அதிமுக எங்க பார்த்தாலும் பேனர் வச்சுதான் பிரச்சாரம் பண்ணாங்க. அது போக இன்றைக்கு பாருங்க, 2025 அதிமுக வைத்த பேனர் ஒன்று அதே மாதிரி ஒருத்தர் மீது விழுந்து அவர் படுகாயமே அடைஞ்சிருக்காரு. கேளுங்க, நாங்க ஆட்சியில் இருக்கும்போது அந்த ஆர்டரை போட்டோங்க, இப்ப யார் ஆட்சியில் இருக்குது? திமுக. அவங்கள பேனர் வச்சா நடவடிக்கை எடுக்க சொல்லுங்கன்னு இவங்களே சொல்லுவாங்க. ஒருவேளை நடவடிக்கை எடுக்கிற பட்சத்துல ஐயோ எதிர்கட்சியோட வளர்ச்சியை பொறுக்க முடியாம அவங்க வைக்கிற பேனரை வந்து ஆளுங்கட்சி அகற்றுறாங்கன்னு வேமா சூசம் இல்லாம இவங்களே சொல்லுவாங்க. இப்ப சொல்லுங்க, தமிழ்நாட்டை நாங்க மாற்றம் கொண்டு வர போறோம்னு சொல்ற இவர்களுக்குள்ளவே என்ன பெருசா புதிய மாற்றம் வந்திருக்குங்க? அன்றைக்கும் இவங்க ஆட்சி இருக்கும் போதும் பேனர் வைத்து ஒரு உயிரை கொன்னாங்க. இன்றைக்கும் பாருங்க, ஆட்சியில் இல்லாத போதும் பேனரை வச்சு ஆளை கொன்னுங்கிறாங்க. அதே மாதிரி மாற்றம், விவசாயிகள் வாழ்க்கையில மறுமலர்ச்சி அடைய வைக்க போறோம்னு சொல்லி பாரதிராஜா படத்தையே மிஞ்சக்கூடிய அளவிலான ஒளிப்பதிவை ட்ரை பண்றாங்க. அங்க பாருங்க, நம்ம இபிஎஸ் நடந்து போயினுக்காரு, வயல்வெளிய வீடியோ எடுங்கன்னா அவர் பாதத்தை க்ளோஸ் அப் ஷாட்ல வீடியோ எடுத்துன்னு போறாங்க பாருங்க. எதுக்காக பாதத்தை கூட இவ்வளவு க்ளோஸ் அப் ஷாட்ல வைக்கிற பில்டப்புங்க? விவசாயிகளோட காவலை நான் தெரிய வேண்டாமா? அங்க பாருங்க, போசெல்லாம் எப்படி கொடுக்குறான்ட்டு, நான் தான் விவசாயிகளோட பாதுகாவலன், எனக்கே ஓட்டு போடுவான்ட்டு. அப்படிங்களா? விவசாயிகளை பாதுகாக்க வந்த காவலன்னு இன்னைக்கு சொல்ற இவங்களே தான் பாருங்க, கூட்டணியில இருக்கும்போது நாடே ஒட்டுமொத்தமா எதிர்த்த வேளாண் சட்டங்களுக்கு கையெழுத்து போட்டாரு தமிழ்நாட்டில். இது சம்பந்தமாக அன்றைய தினம் மீடியா இவர்கிட்ட கேட்கும் போது, யார் சொன்னா, யார் சொன்னதுங்க சொல்லுங்க, நான் தீர்வு சொல்றேன். நானு யாரோ போற போக்கில் விவசாயிகளை ஏமாற்றுவதற்காக புரோக்கர் சொல்ற விஷயத்தெல்லாம் கேட்டு நீ என்கிட்ட வந்து கேள்வி கேட்காதீங்க, இது விவசாயிகளை வாழ வைக்கிற அற்புதமான சட்டம்னு சொல்லி வேளாண் சட்டங்களுக்கு ஆதரவு கொடுத்து பிறகு பாருங்க அந்த வேளாண் சட்டத்தையே ரத்து பண்ணிட்டாங்க. எந்த மத்திய அரசு கொண்டு வந்தாங்களோ அவங்களே அந்த 3 வேளாண் சட்டங்களை ரத்து பண்ணிட்டாங்க. ஒருவேளை விவசாயிகளை வாழ வைக்கிற சட்டமாக அந்த வேளாண் சட்டங்கள் இருக்கிற பட்சத்தில் எதற்காக கொண்டு வந்த மத்திய அரசே 3 வேளாண் சட்டங்களை ரத்து பண்ணாங்க? அன்றைக்கு நாடே எதிர்ப்பு தெரிவித்த வேளாண் சட்டங்களுக்கு கையெழுத்து போட்டு ஆதரவு தெரிவித்த இவர் தான் பாருங்க இன்றைக்கு விவசாயிகள் வாழ்க்கையில மறுமலர்ச்சி ஏற்படுத்தான்னு சொல்லி மாற்றத்துக்காக வந்திருக்காராம். அதே மாதிரி தான் இந்த பக்கம் நாங்க தான் தமிழ்நாட்டுல முதன்மை சக்தின்னு கிளைம் பண்ணிட்டு மாற்றத்தை கொண்டு வர போறோம்னு சொல்லி வந்திருக்காரு இல்லைங்களா வாரிசு நடிகர் பனையூர் பண்ணையார். அவர் கட்சியோட செய்தி தொடர்பாளர்னு சொல்லி ஒருத்தர் இருக்காரு, ராஜி மோகன். அவர்கிட்ட எந்த கேள்வி கேட்டாலும் பாருங்க உருப்படியா பதில் சொல்ல மாட்டாரு. அப்படி ஒருவேளை சொல்ற பட்சத்துல எல்லாத்துலயும் பாருங்க திமுக கட்சி இழுத்துப்பாரு. என்னங்க சம்பந்தமே இல்லாம இருக்குதுங்களா, எங்களோட அஜெண்டாங்க அது, மானே தேனே பொன்மானே நாங்க அங்க போட்டுக்கிற மாதிரி எங்களுக்கு எதை குறித்து கேள்வி கேட்டாலும் திமுக கட்சி தான் இழுத்துக்கணும்ட்டு எங்களுக்கு சொல்லி கொடுத்த அஜெண்டா. அதை போல அந்த அஜெண்டா வரிசையில உதாரணத்துக்கு ஒரே ஒரு கேள்விதான் இவர்கிட்ட கேட்டாங்க, இந்த மாதிரி திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் என்ன வித்தியாசம், அரசியல் எதிரின்னு திமுக மட்டும் சொல்றீங்களே அதிமுகவை ஏன் எதிர்க்கலன்னு சொல்லி. அதுக்கு என்ன பதில் சொன்னார் பாருங்க.
அரசியல் எதிரி திமுகன்னு சொல்றீங்க, அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்னு புரியல. அதனால இன்னும் தெளிவாப்படுத்தி நீங்க வந்து இவங்களே எதிரின்னு சொல்லிட்டீங்கன்னா கூட்டணி போக மாட்டாங்கன்னு நம்பிடலாம்.
ஒரு சின்ன சேஞ்ச் தான் அந்த கேள்வியில. எங்களுக்கு திமுகவுக்கும் பிஜேபிக்கும் என்ன வித்தியாசம்னே தெரியல, ஒரே மாதிரி ஓரியன்டேஷன்ல இருக்கிறாங்க, அதுதான் பதில். நீங்க எப்படி அதிமுக பிஜேபியும் ஒரே அணியில இருந்தாலும் திமுகவும் பிஜேபியும் ஒரே அணியில இல்லைனாலும் திமுகவும் பிஜேபியும் ஒரே மாதிரி இருக்கு.
அதிமுகவும் பிஜேபி ஒரே மாதிரி இல்ல. இல்ல ஏடிஎம்கேக்கும் டிஎம்கேக்கும் என்ன டிஃபரன்ஸ் கேள்வி.
பிஜேபிக்கும் டிஎம்கேக்கும் டிஃபரன்ஸ் இல்லைங்கிறது தான் ஏடிஎம்கேக்கும் டிஎம்கே டிஃபரன்ஸ்.
இதை பார்க்கும்போது வடிவேல் காமெடி, ஜெயில போய் சாப்பாடு கொடுத்து வெளியே வரவங்களை பிரஸ் மீட்ல மடக்கி, என்ன சார் நீங்க எதுக்கு ஜெயிலுக்கு போனீங்க, என்ன விஷயம், இது விஷயம் இல்லம்மா விசித்திரம், என்னதான் சார் பிரச்சனை, இது பிரச்சனை இல்லம்மா பிரளயம்ட்டு மாத்தி மாத்தி பேசுற அதே மாதிரி தான் பாருங்க காமெடி பண்ணுகாரு உட்காந்தின்னு.
இல்ல ஏடிஎம்கேக்கும் டிஎம்கேக்கும் என்ன டிஃபரன்ஸ் கேள்வி.
பிஜேபிக்கும் டிஎம்கேக்கும் டிஃபரன்ஸ் இல்லைங்கிறது தான் ஏடிஎம்கேக்கும் டிஎம்கே டிஃபரன்ஸ். இப்போ ஏடிஎம்கே டிஎம்கே ஒரே
எப்பா என்னப்பா இவன் வெறி நாய் கடிச்ச மாதிரி பேசுறான்?
ஒரே வார்த்தை அரசியல் எதிரின்னு திமுக சொல்றீங்க, இது திமுகவுக்கும் அதிமுக என்ன வித்தியாசம் கேட்டாங்க, ரெண்டு பேருமே ஒரே குட்டையில ஊறின மாட்டாங்க. காலங்காலமாக ஆண்டாண்டு காலமாக ஆட்சி செய்து எல்லாருமே பாருங்க ஊழல்ல ஊறி போயிருக்காங்கன்ட்டு தைரியமா சொல்ல வேண்டியதுதானே. ஏன் சொல்லல? தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து கட்சிகளுக்கும் மாற்றாக நான் புதுசா களத்துக்கு வந்திருக்கேன்னு சொல்லும் போது அப்ப ஆண்டாண்டு காலமாக தமிழ்நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கும் ரெண்டு பெரும் திராவிட கட்சிகளை எதிர்த்து தான் அரசியல் பண்ணணும். அவங்க ரெண்டு பேரையும் ஒரே தட்டுல வச்சுதான் எதிர்த்து அரசியல் பண்ணி மக்கள் முன்னாடி வந்து நிக்கணும். மாற்றத்துக்காக நான் வந்திருக்கேன்னு சொல்லி, மாற்றத்துக்காக வந்திருக்கேன்னு சொல்லி வந்த அந்த இடத்துல திமுகவை மட்டும் ஒரு கண்ணுல வேற மாதிரி பார்த்துட்டு அதிமுகவை இன்னொரு கண்ணுல வச்சு வேற மாதிரி பார்க்கிற அந்த இடத்துல என்னத்த மாற்றத்தை கொண்டு வர போறீங்கன்ட்டு கேட்பாங்க இல்லைங்களா? என்ன அதிமுகவை எதிர்த்து ஒரு அறிக்கை கொடுக்குற சூழ்நிலை வரும்போது வந்தது, அதிமுக எதிர்த்து ஒரு அறிக்கை கொடுக்குறேன்னு சொல்லி கொடுத்தாரு. ஆனா பாருங்க அதிமுக பேர் எங்கேயோ ஒரு ஓரமா கமா போட்டு குக்கி போட்டு பிராக்கெட் பண்ணி ஒரு ஓரமா போட்டுட்டு அந்த அறிக்கையில பக்கம் பக்கமா கொடுத்த அந்த அறிக்கையில முழுக்க திமுக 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 தான் எழுதி வச்சிருந்தாரு. வாரிசு நடிகர் சார், பனையூர் பண்ணையார் சார் கூட்டணி வைத்துக் கொண்டது திமுகவும் பிஸ்கெட் ஜேபி கட்சி இல்ல, அதிமுகவும் பிஸ்கெட் ஜேபி கட்சியும். நீங்க அதிமுக விட்டுட்டு திமுக திட்டுறீங்களான்னு கேட்டா இதுதான் எங்களுக்குள்ள வந்த மாற்றம். சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளை என்கின்ற மாற்றம். எங்களுக்கு என்ன டிசைன்ல அஜெண்டா வருதோ அந்த அஜெண்டாவை ஃபாலோ பண்ணுவோம், அவ்வளவுதான். நீங்க திமுகன்னு எழுத சொன்னா அந்த இடத்துல திமுக தான் எழுதுவோம், அதிமுகன்னு எழுத சொன்னா அப்பவும் திமுக தான் எழுதுவோம். ஏன் இப்படி? தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து கட்சிகளுக்கும் எதிராக மாற்றாக நான் புதுசா வந்திருக்கேன்னு சொல்லும் போது இந்த இடத்துல மாற்றம் அப்படின்னு எந்த இடத்துல எங்க இருக்குங்க?
இல்ல, பாஜகவோட கூட்டணி இல்லை, திமுகவோட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டீங்க. ஏன் அதுல அதிமுக சொல்லலைன்னு கேட்கறேன்.
மொத்தம் 27 கட்சி இருக்கு பிரதர். அந்த 27 கட்சிக்கும் நமக்கும் வந்து இது மாதிரி ஏன் சொல்லலாம்னு இங்க கேள்வி கேட்க முடியும்.
27 கட்சிகள் தமிழ்நாட்டை ஆட்சி அமைக்கல. திமுகவும் அதிமுக தான் கடந்த 50 வருஷமா மாறி மாறி ஆட்சி அமைச்சிருக்கு.
தப்பு தினேஷ், காங்கிரஸ் ஆட்சி அமைச்சிருக்கு.
50 வருஷமான்னு சொல்லுங்க.
இதெல்லாம் எதுக்காக தெரியுங்களா? அதிமுகவுக்கும் வாரிசு நடிகர் கட்சிக்கும் பாருங்க அண்டர் கிரவுண்ட் டீலிங் ஒண்ணு நடந்துனுக்குது. யார் சொன்னதா? சோர்ஸுங்க, சோர்ஸ் சொல்ற தகவல். இதற்கு முன்பாக ஒரு விஷயம் நடப்பதற்கு முன்பாக பாருங்க, நாங்க நிறைய விஷயம் சொல்லியிருக்கோம், அது எல்லாமே தொடர்ந்து நடந்துனுக்குது. அந்த வரிசையில பாருங்க, அதிமுகவுக்கும் டிவிகே கட்சிக்கும் இடையில் போயினுக்கிற ஒரு அண்டர் கிரவுண்ட் டீலிங். ஒருவேளை டிவிகே கட்சி அதிமுக கட்சி கூட்டணிக்குள்ள வர பட்சத்துல பிஸ்கெட் ஜேபி கட்சியை கைட்டி விட்டுணும். ஏன்னா நான் பாசிசம் பாயசம்னு சொல்லி ரெண்டுத்தையும் வச்சு உருட்டி நிற்கிறேன் இது வரைக்கும். அவங்க கொடுத்த ஸ்கிரிப்ட் தான் இருந்தாலும் பாருங்க, மக்களை ஏமாத்துறதுக்காக உருட்டி நிற்கிறேன். அந்த உருட்டு கடைசி வரைக்கும் உண்மையா இருக்கணும்னு நினைக்கிற பட்சத்துல நான் உள்ள வரேன், அவங்க தூக்கி வெளியே போட்டுருங்கன்ற ஒரு ரகசிய டீலிங் போய் நிற்குதுங்க. அப்படி ரகசிய டீலிங் போய் நிற்கும் போது எப்படிங்க அதிமுக கட்சியும் திமுக கட்சியும் ஒன்னா ஒரே தட்டுல வச்சு பார்த்து திட்ட முடியும்? அதுக்காக தான் பாருங்க இந்த மாதிரி பிம்பிளி பிலாப்பி வேலை போய் நிற்குது. ஓஹோ, அப்போ ஆரம்பத்துல இருந்தே நாங்க மாற்றா வந்திருக்கோம், மாற்றம் கொண்டு வர போறோம்னு சொல்ற அந்த மாற்றமும் மாற்றம் இதுதானா? இதே தான். ஒருவேளை பாருங்க, புதுசா நாங்க அனைத்து கட்சிகளுக்கும் மாற்றாக வந்து மாற்றம் கொண்டு வர போறோம்னு சொல்ற இவங்களுக்குள்ள என்ன புதிய மாற்றம் இருக்குங்க? அந்த பக்கம் அதிமுக எந்த ஒரு மாற்றம் இல்லாம அப்படியே இருந்த இடத்துல இருக்காங்கன்னு சொல்லும் போது இந்த இடத்த எடுத்துக்கோங்க, டிவிகே கட்சி வாரிசு நடிகர் எடுத்துக்கோங்க. தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம போச்சு திமுக ஆட்சியில. சட்டம் ஒழுங்கு சரியில்லை, கெட்டு போச்சு எந்த பக்கம் போனாலும். அதாவது பாருங்க, நேற்று பிறந்த குழந்தையிலிருந்து மூதாட்டி வரைக்கும் தமிழ்நாட்டுல எந்த பெண் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு இல்லை. இதை மாத்தணும்னா 2026 என்ன உட்கார வைங்க, நான் பெண்களுக்கு எப்படி பாதுகாப்பு கொடுக்குறேன்னு சொல்லி
2026ல நீங்க எல்லாரும் சேர்ந்து, இல்லை நாம் எல்லாரும் சேர்ந்து இந்த மகளிருக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய தவறிய இவங்களை மாத்துவோம்.
வந்து நிக்கிற இவரோட கட்சிக்குள்ள நடக்கிற லட்சணத்தை அந்த மாதிரி சொல்றாங்க பாருங்க.
நான் கடந்த 3 மாத காலத்துக்கு முன்பாக தாவேக்காலேருந்து வெளியேறியிருந்தேன். தாவேக்காலேருந்து வெளியேறின சமயத்திலிருந்தே தொடர்ந்து தவெக தொண்டர்கள் ஆகட்டும் ரொம்ப அஃபென்சிவான கமெண்ட்ஸ் தான் போட்டுட்ருக்காங்க. ஆபாசமாக சித்தரிக்கிறது, மார்ஃப் பண்ணுறது, தேவையில்லாத அவதூறுகளை பரப்புறது, இந்த மாதிரியான ஒரு செயல் தான் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது நான் வெளியேறின காலம் தொட்டே.
அந்த அம்மா பேரு வைஷ்ணவி. அவங்க முதல்ல டிவிகே கட்சியில் இருந்தாங்க. அங்க இருக்கிறவங்க கொடுக்கிற தொல்லை தாங்க முடியாம அங்கிருந்து வெளியேறி திமுக கட்சியில் இணைந்தார்கள். இது குறித்து நம்ம ஏற்கனவே ஒரு விரிவான காணொலியை பதிவு பண்ணிட்டோம்னு நினைக்கிறோம். வெளியில் வந்த பிறகு அந்த அம்மாவுக்கு பாதி தொல்லை கொடுத்தாங்களாம் டிவிகே கட்சியை சேர்ந்தவர்கள், மோசமாக விமர்சனம் செய்து.
திமுக கட்சியில் இணைந்த பிறகு ஒட்டுமொத்தமா பாருங்க அதிகப்படியாக தொல்லை கொடுக்க ஆரம்பிச்சாங்கன்ட்டு ஏற்கனவே அந்த அம்மா சமூக வலைதளங்கள் வழியாக பதிவு பண்ணியிருந்தாங்க. அது சம்பந்தமாக பனையூர் பண்ணையார் அவங்க கட்சியினர் மீது எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல. அதாவது புதுசா ஓட்டு வாங்கி 2026 பெண்களுக்கு பாதுகாப்பான புதிய ஆட்சியை கொடுக்க போறோம்னு சொல்லி ஒன்று நிகிற ஊற்றி நிற்கிற பனையூர் பண்ணையார் அவங்க கட்சிக்குள்ள இருக்கிறவங்களே பெண்களுக்கு இதை போல தொல்லை கொடுக்கறதை எதிர்த்து ஒரு நடவடிக்கை எடுக்கல. அப்போ ஒரு பெண் புகார் கொடுத்த பிறகும் கூட கட்சியினர் மீது தலைவர் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லும் போது நம்மளுக்கு தலைவர் கிரீன் சிக்னல் கொடுத்துட்டாரு, நீங்க பண்ற விமர்சனம் கம்மி, இன்னும் அதிகப்படியா விமர்சனத்தை வச்சு ஏத்துங்கன்னு கிரீன் சிக்னல் கொடுத்துட்டாருன்னு இவங்க எடுத்துக்கொண்டு எக்கச்சக்கமான விமர்சனம், அதாவது பாருங்க மார்பிங் பண்ற வரைக்கும் அந்த அம்மாவோட போட்டோ வச்சு மார்பிங் பண்ணி கேலி சித்திரம் வரைகிற வரைக்கும் எக்கச்சக்கமான தொல்லை கொடுத்திருக்காங்க. இது சம்பந்தமாக விஜய் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் விஜய் மீது தான் பாருங்க அந்த அம்மா காவல்துறையில புகாரே கொடுத்திருக்காங்க.
நானும் வந்துட்டு தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள் ஏதாவது ஒரு அறிக்கை வாய்மொழியாகவோ இல்லாட்டி வந்துட்டு அறிக்கை எழுத்து வடிவிலையோ கொடுப்பாரு அப்படின்னு நானும் எதிர்பார்த்துட்டே இருந்தேன் இந்த 2 மாத காலமாக. அவரும் எதுவும் கொடுக்குற மாதிரி தெரியல. எனக்கு இதுக்கப்புறமும் அவர் கொடுப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கை இல்லை. அதனால தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள் மேலேயும் அவரோட தொண்டர்கள் மேலேயும் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணியிருக்கேன் இன்னைக்கு கமிஷனர் ஆஃபீஸில்.
ஏன் இப்படி? இன்னும் மக்கள் ஓட்டே போடல. இன்னும் வாரிசு நடிகரோட புதிய கட்சிக்கு தமிழ்நாட்டில் எவ்வளவு ஓட்டு சதவீதம் இருக்குன்னே இன்னும் தெரியல. அதற்குள்ளாகவே முதன்மை சக்தி நான் தான், நான் தான் உங்க வேட்பாளர், முதல்வர் வேட்பாளர் நான் தான், இதை பேனர்ல எழுதுங்கன்னு எழுதி வைக்கிறாரு. இன்னொரு பக்கம் நான் தான் முதலமைச்சர், நான் தான் முதலமைச்சர்னு இபிஎஸ் அவர்கள் சொல்றாரு. ரெண்டு பேர்ல மக்கள் யாருக்கு ஓட்டு போடுறாங்களோ தாராளமா ஓட்டை வாங்கி முதலமைச்சரா உட்கார்ந்தீங்க. இல்ல ரெண்டு பேருக்கும் சமமா விடுற பட்சத்துல முதலமைச்சர் சீட்டை பாதி பாதியா பிரிச்சு ரெண்டாக்கி கூட உட்கார்ந்தீங்க தாராளமா. ஒரு பாதி நீங்களும் மறு பாதி அவரும், பிரச்சனை கிடையாது. ஆனால் ஓட்டு வாங்கறதுக்கு முன்பாகவே இதை போல முதல்வர் பதவி ஆட்சினா எப்படிங்க? அப்படி ஆட்சின்னு சீட்ல வந்து உட்கார்ந்து என்னதான் புதிய மாற்றத்தை கொண்டு வர போறீங்க? ஆட்சிக்கு வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதெல்லாம் ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்பவே பாருங்க, உங்க கட்சியை சேர்ந்தவங்க ஒரு பெண்ணுக்கு இவ்வளவு தொல்லை கொடுக்குறாங்களா, அதை கண்டுக்காம இருக்கிற இவர் தான் பாருங்க தமிழ்நாட்டுல புது மாற்றத்தை கொடுக்க போற மாற்றவாதியா. ஓரணியில் தமிழ்நாடு திமுகவோட பிரச்சார தலைப்பு, மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்பது அதிமுகவோட பிரச்சார தலைப்பு. இப்படி ஆளாளுக்கு ஒரு பிரச்சார தலைப்பு வச்சிருந்தா நம்மளும் ஒண்ணு வைக்கணும் இல்லைங்களா? யாருங்க? வாரிசு நடிகர், மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் உங்கள் விஜய். தப்பே கிடையாது. ஆளாளுக்கு ஒரு தலைப்பு, அந்த வரிசையில டிவிக்கு ஒரு தலைப்பு. ஆனா பாருங்க, மாற்றத்தை கொடுக்க போறோம்னு சொல்ற உங்க கட்சியோட அந்த தலைப்புல ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கோம். மக்கள் அப்படின்ற பேரை தூக்கிட்டு ரசிகர் விரும்பும் முதல்வர்னு வச்சுக்கோங்க, அதுதான் ரொம்ப பொருத்தமா இருக்கும். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்தமான கோடிக்கணக்கான மக்கள் ஏதோ உங்களை விரும்பும் முதல்வராக நினைத்து கொண்டு கற்பனை எல்லாம் பண்ணாதீங்க. அதுதான் பாருங்க ரொம்ப தப்பு. ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலியை நிறைவு செய்வதற்கு முன்பாக இந்த காணொலிக்கு தேவையான மிக முக்கியமான விஷயம், அதாவது பாருங்க, பிஸ்கெட் ஜேபி கட்சியை தமிழ்நாட்டில் சேர்த்து கொண்டு கூட்டணி வைத்துக் கொண்டு புதிய மாற்றத்தை கொண்டு வர போறோம்னு சொல்றாங்க இல்லைங்களா? அவங்க தலைமையில என்னத்தை மாற்றத்தை கொண்டு வர போறாங்க தமிழ்நாட்டுல?
உத்தரப்பிரதேச மாநிலம் பிஸ்கேஜேபி கட்சி தான் ஆட்சி பண்ணுகிறாங்க. அவங்க ஆட்சி பண்ற மாநிலத்துல நடக்கிற அநியாய அக்கிரமத்தை பாருங்க. காவி உடை அணிந்து கொண்டு இருக்கிற இவங்கெல்லாம் ஆன்மீகவாதிகள், பக்தர்கள், இந்து மதத்தை காப்பாற்ற வருகின்ற பாதுகாவலர்கள். இந்த கூட்டம் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் கன்வாரி என்கின்ற யாத்திரைக்கு சென்றவர்கள். அப்படி போயிருந்தவங்க இவங்க பாருங்க, சிஆர்பிஎஃப் வீரர்களை போட்டு எப்படி அடிக்கிறாங்கன்ட்டு. இவங்கெல்லாம் பக்தர்கள், ஆன்மீகவாதிகள், இந்து மதத்தை பாதுகாக்க வந்த காவி கூட்டங்கள். 18 19 வயசு தான் ஆகுது. ஆனா பாருங்க, நாங்களும் ஒரு ஆன்மீகவாதிகள்னு சொல்லி காவி வெட்டி, காவி சட்டை, காவி துண்டு கழுத்துல போட்டு எப்படி பட்ட பகல்ல ஓப்பன் பிளேஸ்ல சிஆர்பிஎஃப் வீரர்களை போட்டு கூட்டமா வந்து அடிக்கிறாங்க. மாப்பிள்ளைக்கு அவ்வளவு வெறி, ஊற்ற மத வெறி அந்த மாநிலத்துல. இப்படி ஏத்தி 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 அந்த கூட்டத்துல பாருங்க, யாராவது இல்ல அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது, எவனாவது ஒருத்தன் அந்த கூட்டத்துல கொஞ்சமாவது ஏப்பா நண்பர்லாம் ஆன்மீக பயணத்துக்கு வந்திருக்கோம்பா, இப்படிலாம் அடிக்கக்கூடாது, தப்பு, அனைத்து உயிர்களையும் சமமாக மதிக்க வேண்டும் என்கின்ற பேசிக் போதனை தான் ஆன்மீகம் கத்துக் கொடுக்குது. அப்படி இருக்கிற ஆன்மீகத்தை நம்ம சுமந்துன்னு போறவங்க இப்படிலாம் அடிக்கலாமான்ட்டு ஒருத்தர் கூட பாருங்க தடுக்கல, கூட்டமா போய் தான் அடிக்கிறாங்க. எங்க இப்ப யாராவது பிஸ்கே ஜேபி கட்சியை சேர்ந்தவங்களோ அல்லது சங்கிகள்னு சொல்றாங்களா, அவங்க யாராவது குரல் கொடுக்க சொல்லுங்க பார்க்கலாம், கொடுக்க மாட்டாங்க. உத்தரப்பிரதேச மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் இல்ல, பிஸ்கே ஜேபி கட்சி ஆட்சி பண்ற மாநிலங்களில் இருக்கிற கூட்டங்களை பொறுத்த வரைக்கும் பாதுகாப்பு வீரர்கள்லாம் நெக்ஸ்ட். எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காவி கூட்டம் தான் ஃபர்ஸ்ட். இதுதான் பிஸ்கே ஜேபி கட்சி தலைமையில ஆட்சி பண்ற மாநிலங்களை நடக்கிற பெரிய மாற்றம். இந்த மாற்றத்தை ஜெராக்ஸ் பண்ணி எடுத்துட்டு வந்து தான் பாருங்க தமிழ்நாட்டுல அவங்களோடு சேர்ந்து பங்கு போட்டு ஆட்சியில உருளணும்ட்டு இவ்வளவு படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறார் நம்ம ஆளுமை இபிஎஸ் அவர்கள். ஏன்னா தமிழ்நாடு அமைதியா இருக்கு இல்லைங்களா, இருக்கக்கூடாதே. எப்ப பார்த்தாலும் பழனி, சமயபுரம், வேளாங்கண்ணி, மேல்மருவத்தூர் அப்படி இப்படின்னு எவ்வளவோ ஆன்மீகம் சம்பந்தமான பாத யாத்திரை நடந்தாலும் இதை போல பிரச்சனை நடக்க மாட்டேன். அமைதியாவே இருக்கே, நடக்கக்கூடாது. அப்படி அமைதியா இருக்க தமிழ்நாட்டுல புதிய மாற்றத்தை, உத்தரப்பிரதேச மாநிலம் போலவே புதிய மாற்றத்தை இங்க கொண்டு வருகிற வேலையை தான் பாருங்க ஆளுமை அவர்கள் பார்ப்பேன்னு ஒத்த காலில் நிக்கிறாரு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறுபடியும் ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்க கருத்துக்களை கண்டிப்பா நீங்க தவறாமல் பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.